உங்கள் வீட்டு வாசலில் இந்த 5 பொருட்கள் இருந்தால் அதிர்ஷ்டம் வரவே வராது. உடனே அகற்றுங்கள். 1. காலணி மற்றும் செருப்பு. வாசலில் செருப்புகளை கலைத்து வைப்பது வறுமையை அழைக்கும். இது லட்சுமி தேவியை வீட்டிற்குள் வரவிடாமல் தடுக்கும். இரண்டாவது, துடைப்பம். துடைப்பம் மகாலட்சுமியின் அம்சம் என்றாலும் அதை வாசலில் மற்றவர் கண்களுக்கு தெரியும்படி வைப்பது செல்வத்தை வெளியேற்றும். மூன்றாவது, குப்பை தொட்டி. வாசலில் குப்பைகளை சேமிப்பது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது அந்த வீட்டில் உள்ளவர்களின் முன்னேற்றத்தை தடுக்கும். 4. முள் செடிகள். வாசலில் கள்ளி அல்லது முள்ளுள்ள செடிகளை வைப்பது குடும்ப உறவுகளில் கசப்பையும் தேவையற்ற சண்டைகளையும் உண்டாக்கும். 5. உடைந்த பொருட்கள். உடைந்த நாற்காலி, பழைய டயர்கள் அல்லது தேவையற்ற மரக்கட்டைகளை வாசலில் குவித்து வைப்பது தரித்திரத்தை தேடித்தரும். வாசலில் எப்போதும் ஒரு மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டு வைப்பது தீய சக்திகள் வீட்டிற்குள் நுழையாமல் தடுக்கும் ஒரு கவசமாகும். வாசலில் இரவு நேரத்திலும் ஒரு சிறிய விளக்கு எரிந்து கொண்டிருப்பது அந்த வீட்டின் புகழையும் வெற்றியையும் நிலைநிறுத்தும்.